ஹலோ கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், ஒரே நாளில் 5000 subscribers வருமா வராதா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூடியூபர்ஸுக்காக உங்களுக்கு டிப்ஸு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உங்களை மிஸ்லீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். அதாவது ஒரே நாளில் எப்படி 5000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வருவது அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ ஒரு ஃபார்முலா அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை குழப்பி விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரே நாளில் 5000 சப்ஸ்கிரைபர் வருமான்னு கேட்டிங்கன்னா வரும். ஆனால் சில டைம் வராது. நீங்கள் என்ன மாதிரியான கண்டென்ட் சூஸ் பண்ணியிருக்கீங்க அதை பொறுத்து தான் அந்த ஒரு நாளில் 5000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வர முடியுமா முடியாதாங்கிறது இருக்குது. ஸோ எந்த சுச்சுவேஷனில் 5000 சப்ஸ்கிரைபர் வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு, அதாவது நீங்கள் யுனிக்கு கண்டென்ட் எடுத்து அதை இன்ட்ரெஸ்டிங்காக உங்கள் யூடியூப் வீடியோவை க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் ஆஃப் பீப்புள் பார்க்கும்போது அதை இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அது மாதிரி ஒரு வீடியோ வைரலாகும்போது மட்டுமே உங்களுக்கு 5000 சப்ஸ்கிரைபர் ஒரே நாளில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடியெல்லாம் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்களுக்கு வராதுன்னு சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஏற்கனவே இருக்கிற டாப்பிக்கு மேலே தொடர்ந்து வீடியோக்கள் மேக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சப்ஸ்கிரைபர் வராது, வியூஸும் போகாது. சரியா? அதாவது வியூஸ் போனால் மட்டும்தான் சப்ஸ்கிரைபர் வரும். ஸோ வியூஸ் போகணும் அப்படின்னா உங்களுடைய கண்டென்ட் தனித்துவமாக இருக்கணும். யூனிக் அப்படிங்கிறது தனித்துவமாக இருக்கணும். அதே சமயம் உங்களுடைய கண்டென்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும்னு, இல்லைனா எஜுகேட்டிவாக இருக்கணும், இல்லைனா இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் வியூவர்ஸுக்கு, அதாவது ஆடியன்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வியூஸ் போகும். நீங்கள் கேட்கலாம், சில டெக் சேனல்கள் இருக்குது, அதே அன்பாக்சிங் வீடியோ தானே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு நிறைய வியூஸ் போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு வகையான என்டர்டெயின்மெண்ட். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில டெக் சேனலில் நல்லா வீடியோஸ் போகும், அதாவது வியூஸ் நல்லா போகும். அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய எடிட்டிங்கை மட்டுமே பார்க்குறதுக்குன்னு ஒரு சில குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. எடிட்டிங் பயங்கரமாக படு பக்காவாக பண்ணிவிட்டு அதை ஒரு அமேசிங்காக பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரியான வீடியோக்களுக்கு கண்டிப்பாக ஏற்கனவே இருக்கிற டாப்பிக்காக இருந்தாலும் வீடியோஸ் வியூஸ் கடுமையாக போகும். ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் எப்படி மேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும், நீங்கள் எப்படி எடிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் தான் வியூஸ் போகுமே தவிர மற்றபடி எந்த ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணாலும் வியூஸ் போகாது. உங்களை குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அதை நம்பி ஏமாறாதீங்க. ஓகே, நம்ம Village Sports Cricket channel ஆரம்பத்தில் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கும் போது கடுமையாக வியூ போய்கிட்டு இருந்ததுங்க. அதாவது ஒரு லைவ் போடும்போது கூட பயங்கரமான வியூ போய்கிட்டு இருந்தது. ஒரே நேரத்தில் 1000 வியூவர்ஸோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, லைவில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போலாம் அந்த மாதிரி போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நேரத்தில் யூனிக்கு சேனல் நம்ம சேனல் மட்டும்தான். நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு IPL மாதிரி ஸ்கோர் கார்டு கீழே ஓட விட்டு அழகாக அமேசிங்காக இப்படி ஒரு அதாவது வில்லேஜில் நடக்கிற கிரிக்கெட்டை ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதை அமேசிங்காக பார்த்துட்டு ஆச்சரியமாக இருக்கே, நம்ம டிவியில் விராட் கோலி, சச்சின் டெண்டுல்கர், கங்குலி, டோனி இவங்கள தான் நம்ம ஸ்க்ரீனில் ஸ்கோர் கார்டோட பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வில்லேஜில் நடக்கிற இந்த மாதிரியான ஒரு கிரிக்கெட்டை இப்படி அழகாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, ஒரு வியக்கத்தக்க வகையில் இருந்ததுனால அது நல்லா போய்கிட்டு இருந்ததுங்க. அதே சமயம் இந்த வடக்கன்ஸ் மற்றும் வடக்கன்ஸ் தான், பெரும்பாலும் வடக்கன்ஸ் தான், நம்ம ஆட்கள் கூட கிடையாது. அதுக்கப்புறமா அவங்க நம்மளை அப்படியே காப்பி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எக்கச்சக்க சேனல்கள் வந்துருச்சு. அது போக பார்த்திங்கன்னா சில இங்கே இருக்கிறவங்களும் அதை ஒரு வித்தியாசமாக வேறு மாதிரியான வடிவமைப்பில் பண்ணி ஒரு கண்டென்ட் சேச்சுரேஷன் பண்ணி அதை ஒரு குப்பையாக மாற்றிட்டாங்க. ஸோ அதனால தான் இப்போதைக்கு வியூ போகிறது கிடையாது. ஓகே, அதுபோக நம்மளுடைய சேனலில் வியூ போகிறதுக்கு இன்னொரு காரணம் இருந்திருக்கும், இன்ஆக்டிவ் subscribers. அதை பற்றி முந்தின வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஓகே நண்பர்களே, ஸோ நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது யூனிக்கு கண்டென்ட், அதே சமயம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட். ஓகே, யூனிக்காக இல்லை அப்படின்னா இருக்கிற கண்டென்ட்டையே பண்ணுறீங்க அப்படின்னா அதை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும், இல்லை எடிட்டிங்கை பயங்கரமாக கொண்டு போகணும். இதுதாங்க அதுக்குரிய ஃபார்முலா. ஆனால் எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் உங்களுக்கு வியூஸ் போகாது. சரியா? ஒரே நாளில் 5000 சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து 5 லட்சம் வியூஸ் மேலே போகணும். நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 2000 சப்ஸ்கிரைபர்லாம் வந்தாங்க. அதாவது அந்த மாதிரி லைவில் நிறைய வியூஸ் போய்கிட்டு இருக்கும்போது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா 6000 சப்ஸ்கிரைபரோட அப்படின்னு நின்றுட்டு இருக்கு. அதுலேயும் எல்லாமே இன்ஆக்டிவ் subscribers தான். ஓகே, அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.